கொஞ்சம் முன்னாடி வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏதாவது எடுத்துட்டுமா இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்? ஆ சரி, ஓகே, ரெடி சார். சத்தம் கேட்கணும். ட்ரம்மர் ஜெகதீஷ், விக்கி அவர்கள், என்ன அங்கிருந்து லீட் கிட்டாரிஸ்ட், பேஸ் கிட்டாரிஸ்ட், எங்களது ட்ரம்மர் பிளேயர் ராஜகீதம். எஸ், இந்த இசைக்குழுவிற்கு சிறப்பாக ஆர்கனைஸ் செய்து அது எங்களுடைய கேப்டன் ஆஃப் the ship நம்மளுடைய ராஜானா ரொம்ப பண்பானவர், அமைதியானவர். நல்ல ஒரு கைதட்டல் கொடுத்துடலாம். ஸோ இவ்வளவு சின்ன வயசுல நிறைய பசங்களுக்கெல்லாம் கீபோர்ட் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு. இவ்வளவு அழகான டீம் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்துட்டு இருக்காரு. எஸ், ஃபாரின்ல, எஸ், இங்க இருந்து ஏதாவது சூப்பர் சிங்கர்ஸ் ஃபாரின் போனாங்கன்னா இந்த பேண்டை தான் ரொம்ப அழகா கூப்பிட்டு போவாங்க. என்ன பாடல் கேட்டாலும் நீங்க எந்த பாட்டாலும் சொல்லுங்க, உடனே எடுத்து வாசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ அந்த டீமுக்கு, மொத்த டீமுக்கு ராஜகீதம் டீம் நல்லா ஒரு கைதட்டல் கொடுத்துருங்க. எங்களை இங்க அழைத்து வந்து எங்களை ஒரு மாசத்துக்கு முன்னாடியே லாக் பண்ணி, நீங்க வேற யாருக்கு வந்தாலும் போகவே கூடாது, நீங்க நம்மளுக்கு தான் வர்றீங்க அப்படின்னு சொல்லி புடிச்சு வச்சு மிரட்டி எங்களை தூக்கிட்டு வந்துட்டாரு. எங்களுடைய என்னுடைய ஆரோக்கிய நண்பர், எனது அண்ணன், எனக்கு ஒரு வழிகாட்டியாக நான் ஸ்டார்டிங் பீரியட் இருந்து ஸ்டேஜ் ஏறினதுல இருந்து எனக்கு சப்போர்ட்டிவா இருக்குது. எந்த ஒரு நீங்க டிவிக்கு போகணும்னா கூட டக்குன்னு அவர் தான் வந்து நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க அங்க போங்க, உங்களுக்கு ஏதாவது சான்ஸ் வரும் அப்படின்னு. இப்போதைக்கு இப்போதைக்கு மக்கள் இசை கலைஞர்கள் சின்ன மச்சான் சாமி சாமி பாடல் புகழ் செந்தில் கணேஷ் அண்ட் ராஜலட்சுமி ஐயர் அவருடைய குழுவில நான் இருக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு என்னை மோட்டிவேட் பண்ணி என்னை கொண்டு வந்திருக்கிறார். ஸோ எனது அவங்க ஒய்ஃப் பேர் சேர்த்தா சொல்லுவோம், சைலஜா கார்த்தி அவருக்கு நெஞ்சா நன்றி. நல்லா ஒரு கைதட்டல் கொடுத்துருங்க.
மற்றும் இந்த வெளி வெளியிலே இந்த ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருக்காரு, எங்க ஊர் நிகழ்ச்சி வரப்போகுது, சோ ரொம்ப அற்புதமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சி செதுக்கி செதுக்கி உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் எனது அன்பிற்கினிய இனிய நண்பர் அண்ணார் அப்படின்னு என்ன வேணா சொல்லலாம், திருவாளர் முரளி அண்ணார் அவர்களை இந்த இனிய வேளையிலே அவர்களது குடும்பத்தாருக்கும் முரளி அண்ணார் அவர்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை கோயம்புத்தூர் ராஜா கீதம் இசை கலைஞர்களின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொண்டு அடுத்து வரும் ஒரு அற்புதமான ஒரு பாடல் இதோ.